அஷி மிச்சindar போறேன் நான் ஃபுல் கிளாஸ் දීதீ. இக்லே போரிதுலே. 100 ரூபாய் தந்துナビ. தருதுசி. 100 ரூபாய் தத்து இதே அது குரியாரே. என்ன கா? போரிгна. ஆ ஃபுர்குதுன்னா நானே போறேன். நான் போறடா. ஊனி கேட்டிப் போறawie. யா ஊர்து ஆதே திண்டேအောင်.

బ్లాక్ స్టార్ట్ మందోదా మొన్ ఖుషి తోచంది ఇప్పుడు నిక్లేక దయబండలే కోడే పంతే వాషింగ్ మిషన్ ఇంకే ముప్ప తారీఖు బర్కొంది ఇజ్జి వాషింగ్ మిషన్ ఇప్పుడు పదహారు గంటే తల్ నమ్మ ఇలాగ సో హస్బెండ్ ఫోన్ మండేరు పదార్ గంటే బర్కొంబందు అంజా మస్త్ ఎక్సైటెడుల యను నిక్ ఈ నమ్ తోర పర్ందు కుంట అంజదా ఇజ్జి ఆ బాడీ సమీత డిపెండ్ తోర పినా సపురా పిన పూరా మొక్క ఫుడ్ సమీత డిపెండ్ కైవచ్చు అంచా ములు వాషింగ్ మిషిన్ దీ దియ్య పూర వ్యవస్థ ఉండు ఎంకెల్ బాత్రూమ్ దైటే బట్ ఎంకెన ఇలా నమ్మైతే కట్టొందే అవులు కొంచూరు కష్ట వాషింగ్ మిషన్ దీపిన వ్యవస్థ మళ్ళీ జులు ತೂಡು ಉಲ್ಪ ಉಲ್ಪ ದೀಪಿಂಗ್ ಪಂಡ್ ಮೂಲು ಮಾತ್ರ ಐತ್ ನಲ್ಲಿ ಬೊಕ ಐ ಪಕ್ಕ ಪೂರ ವ್ಯವಸ್ಥೆ ಉಂಡು ಸೊಲೆ ಹಾ ಬೊಕ್ಕ ಆ ದಾಲಿಜಿ ಪೂಯಿ ಉಲಾಯಿ ಯಹನ್ ಬರೆ ಅಂದ್ಲೆ ಬೋರ್ ಆವು ನಿಕ್ ದಾನೆ ಸೊ ಎಂಕುಲುತುಲೆ ಮೂಲು ಮೂಲೊಂಜಿ ಓಣಿಗಲಕುಂಡತೆ ಮುಲ್ಪ ಉಲಾಯಿ ఏంట బాత్రూము సో ముల్పాంకులు తులే ముల్ తొలేదు ఈత జాగ ఎంకల్నా బండా ఆకులు మల్దిన ఏనాడది ఏయారణ అది వాషింగ్ మిషన్ దియర్ నా నే మల్దివ్ జోడ్దండ ముల్ప తులే నల్లిదండల్పదా స్విచ్ ఉండొంది స్విచ్ గొత్తు సరి ఉండ జా మళ్ళీ అయ్యా ఓయ్య నేనే తురు బ ఉండు సో ఎలా ఇష్టం నీరు పరబర్కొండే அஞ்சாவது வந்து வாஷிங் மிஷின் முடிப்பா நம்ம தீபம் நின்ந்தா நைட்டே எந்தா ம் ஓகோ வசாக் தா வாஷிங் மிஷின் வரமுன்னு இஜி தானே அம்மா கொஞ்சம் வேலையவருண்டா தனிக்கில குண்டாடுதுண்ணா ஓ தாதமே இல்ல திலோ வாட்சு ఓకే మధ్యాహ్న గంజి మల్దే నేను అలా దేవర్న ఫోటోతు మలబాగా కటిల్దప్పనా కట్ల దమ్మ మలబాదు పూర్తడు సో ఖుషి అంటు ఇంచ సైన్ పాజిటివ్ ఓన్లీ పాజిటివ్ అంచినే కుక్కర్ డ్రైస్ తిద్ద గంట గి మగ ఆ గంటనా గంటే కాల్ కమి அஞ்சனிந்து பையகு அரிப்பே சேமதிக் துருப்பிலாரில் ஒன் உண்பினாரி இல்ல சோசைட்ட உருப்பில ஒன்று உன்பினாரி வையகு இனி எங்களுக்கு நாட்டி கோழி சாரூ பக்க சோ கோட ஹஸ்பண்டு பந்தேக எல்லா ஊர் கோரி உண்டு வந்து அஞ்சது பையகு மதகு கோடை கோரி திந்தது கோடை பைய குர்ச்சி மத கொஜ பூண்டுக்கா வந்து கொஜப்பு உண்டு சேமதாந்து மனை சிக்கமண்து பத்தம்பரு அத்திகனவுஞ்சிக்க மனை எங்களுக்கு மனை மூஜிக்கொடிகள உஞ்சை மனை அ சிக்கமண்தான் மனை அத்திகள கனப்பேரி எங்குலாம் கனப்பா அஞ்சாது அழுத்தது இத்த சிக்க மண்ணே ஸோ அழுத்தக்கு கனவுடு மனை ஏய் ஓகே நானா வாஷிங் மிஷின் பாராடு முக்க துச்சிப்பாவே பிராண்ட் பக்க ஏத்து பிரைஸ் ஆயிட்டா பூரா என்ன வாஷிங் மிஷின் காத்து காத்து சாக்கா கால் கம்ப முன்னு கண்டை ஏத்து பரப்புனா வாரே ஓகேலாம் சத்தியா ஏன்னா அரியணா பார்த்து

എന്നാ ഒ കളിക്കുന്നു

மிஷின் என்ன வாஷிங் மிஷின் வர்த்தான போச்சா The... okay. कई कुंडी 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 कई நானே ஏற்றுமோ நே செ பையா கரெக்ட் உண்டு செக் பண்ண தர கரெக்டு அதுதான் கொஞ்சம் போகிற ஆ சாம்சங் கம்பெனி கூட சின்ன பிரியால கேப்புடாதா பாப்பா ஐ ஃபிட் மால் பேர எல்ல வர டவுட் எங்க எல்ல வர ரெட்டினா கா போடா முரணி வாஷிங் மெஷின் பார் கொண்டு மூஜி நானேதே நானேதே ஃபிட் மால் ஏப்ப பார் பேர இந்த கா போடனானா జోరు <laughs> <laughs> வாஷிங் மிஷின் சைட் ஹித கோரிக்கு ஆஞ்சு ஆஞ்சு இடது அவர் கோரிக்கை தந்தினி முழு இல்லாத மல்திஜிர் பண்ட ஆர வாடிக் கொண்டாங்க பங்காக்கி கடி கடி ஃபோன் பண்ணாங்க பண்ணிக்கோஸ்கர அவங்க கூர் அங்கே மலு கொடுத்துரு கோரி ஆத்தமே அஞ்சாது மத்தொங்க பூயிரு ஏன்னா கழிதாண்ணா மிக்சிடு வாட்ணி மிக்சிடு வாட்னி மொக்காஞ்சூ நீர் அண்ணா மாத்திர நேன் இத்தேன் மக்கிடுன்னு நீர் அண்ணே சீகேபாரே வர பை அட்மக்கு நான் ையைய அஞ்சா ஏன்னு கரண்ட்டு போண்ட அந்த முஞ்சா முஞ்சாக தெடு கடைனி யான் கரண்ட் போண்ட பங்காப்பண்ண மைய அஞ்சாது ரப்ப கடை பக்கப்புனஞ்சி கரண்ட் வெலையோரு இண்டத்தேக்கோஸ்கர கடைனி நான் ஜத்தி சிக்கன் கன்த்தனால கடைது ரெடிமேல் போடுன பிரோகிரா இஞ்சி தூடு ஏன்தடையார்த்துனா எங்களுக்கு நீணசுகு உப்படு பை உப்படு ஊர் உப்படு

அல்பா தக்கொள்ளையா மாமா தக்க வந்து ஆறு ஆறுன்னு இல்லை ஈத்துண்டல மாத்திரை கிலோ அப்போ சைட் அங்கடி தக்கி ஊர் பத்தொம்பர்த்தே தில்லை வந்து அஞ்சாது முரணி ஹேமக்க உப்பாடு கொரியவே என் டேஸ்டே லாக்கித்துண்டு ஆரண்ட்டு பண்டை ஏன் இங்க கொஞ்சம் இத்தனை உப்பாடு கண்ணில் பண்ணு பாப்பா என் முரணி பண்ணி யார் கோடை கத்து கொரியரு ஹேமக்கன் அங்கடி இத்துண்டு ஸோ இனி என் ஹஸ்பண்ட் பத்தொம்பர்த்தி என் பண்டை ஹேமக்க நான் உப்பாடுத்தருக்கேன் கண்ணலே வந்து அஞ்சாது இனி எங்களுக்கு கஞ்சி உப்பாடு

தூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடாப்பூடா రేంగం అరేంగం అదె ఎత్తన పోపడలా పోపండని అవసర అర్జెంట్ మార్ నో ని ఐతరుది బిజీ అవుత మద నా అజర్ వన సొన్నం ముంటా అజర్ వన అత్తయ్య ఫ్రిజ్ ని

ஜத்தை ஜத்து நான் நிதிரை பார்த்திங்க பண்ட கடார்பாடு அவன் தர ஹோடுக்கு அவனுத்தானே ஓகே அஞ்சனை ஊர் தோரி ஃப்ரிஜ் இடத்தானே சோ அவெல்லாம் க்ளீன் மாலை போடத்த பண்ட மணி இடத்தான சோ அஞ்சு அது அது லு மல்பா கோரி பூரா க்ளீன் மாலை பைய ஒன்று உள்ளே இனி அவன் தாராய பேர் பார்த்து சார் மலந்துள்ளே எங்க தாராய பேர் பார்த்து சார் மல இஷ்டு இஜின் ஹாலி நம்ம ಮುಂಚಿ ದುಟ್ಟಿಗೂ ತಾರಾಯಿ ಪಾಡಿನ ಒಂಥರ ಕೊಜಂಡಿ ಕೊಜ್ಜಂಡಿದ ಹಾಕಿ ಒಂಥರ ಸಣ್ಣಲ್ಲ ಹಾಪಿಸಿ ಈ ತೆಂಗು ತಾರ ಪೇರ್ ಪಾರ್ದು ಕಜ್ಮಲ್ ಮಲ್ ಬರೀ ಇಷ್ಟ ಹಾಕಿ ಕೋರಿದ ಸೊ ಅಂಚದು ಇನ್ನೀ ತಾರ ಇದ್ದ ಪೇರ್ ಪಾರ್ದು ಕೋರಿದ ಸಾರು ಮಾಡ್ತಂದಿಲ್ಲ ಕಜ್ಪು ಬೈಯೋಗಿ ಮಲ್ರೆ ಬಟ್ ಈ ತೆಂಗ್ ಟೈಮ್ ಗಂಟೆಗೆ ಒಂಚು ಗ್ರೂಪ್ ಹೋಗು ಒಕ್ಕ ಸೇಮದ ಅಡ್ಡಿದ ಮನೆ ಕನೆಯರು ಉಂಡತ್ತೆ ಅಂಚದು ಸೊ ಬೇಗ ಬೇಗ ಕಜ್ಮಲ್ ಮಲ್ತೀನಿ கண்டதன நாப்போ வரரே கரண்டு சோயான் பிதர் நீ தபிதன் நீ குடபத்து த கக்கீ வர்ச்சி பண்டு குக்கு ஒொக்க பத்து ததிீப்ப மொக்க என்ந்து அட்டே வேர்தி உதே. உஞ்சசைடு பெந்திர் உஞ்சசைடு அட வேர்திியடு வந்து என்ன தேன அஞ்ச பிதனாகஏ நத்திகைேக்கு கொஞ்சூர் கஜக்கப்ப ஏன்ே பண்ணா ஊர்து கோறிியல இல்லலாம் மஸ்திஷ்டாா எங்கிலேகிலேேஷ்ட்டா அஞ்சாது ஊர்ட்டு கோறி ஏப்பலலாம் மொல் குஜிரத்தில் இல்ல இஞல்லாம் கோறி கட்ப்பாானாக மாதிரவா போணும். అంచా అది కొంచెం కజుక్ కొకా జోక్లు లేరు తప్పాకులేస్ ఏ మనసు అంచదు కొరుకా పందే మామినాడే కొడుతుల్ ఎవరు మస్తు జనం లేరు అంచావళ కొర్ర ఏచి మొక్కలాండ మొక్కలు జోకులు తే తింటే ముక్కాకులు పండ నమ్మ మినేజీద కోరి అంచ ఏ పట్టణు అయ్యోస్కరీ కొంచెం కొరుకా పంది పొంద ఇంక ప్రతి ఒండలా ఏ నాండాల తినేర విప్పుణావులు అంచ அஹ் நம்ம எல்லா பரபின் கம்மி நம்ம ஏன்னு பூப்பிங் ஜாஸ்தி அத்தி அத்தி நானே கொர்க்கா யா அடையெல்லாம் கொடுத்துவே அட்ய நானிங்க மனைகானு அட்யே கொரே ஆயிடுச்சி சோ சாரெல்லாம் கொர்க்கா சார துண்டு இட்லி சார் இத்தண்டா யாவும் என்ன கண்ணனி கஞ்சி துண்டு இத்தண்டா எபுச்சிண்டாக்கூச்சி ஏழு கண்டை சோ நித்த பத்து நீர் ஏனக்கு பத்தி படேனா ಒಂದು ಊರು ಬಂದ ಸೊ ಸೊಕ್ಕ ಅಮ್ಮ ಬಂಡೇ ಸಿಕ್ಕಿ ಬರ್ ಪಾಡ್ಸಿ ಟಿಪ್ಸ್ ಒಂಚಿಪ್ಸ್ ಬಂಡೇರ ಅಮ್ಮ ಬಟ್ ಬಜಿಲ್ಗಳೊಡ್ಗೆ ಬಜಿಲ್ ಮಿಕ್ಸ್ ಮಾಲ್ತಣ್ಣ ಬಂದ ಒಂಥರ ಕುಂಡಿ ಮನ್ಕೊಲೆ ಸರಿ ಐಕೋಸ್ಕರ ಒಂಜಿ ಬೆಚ್ಚ ಮನ್ಕೊಂಡ ಉರಿ ಹಿಂಡ್ ಅಂಚದ ಬಜಿಲ್ ಮಿಕ್ಸ್ ಮಾಲ್ತಲ್ಲೇ ಈತ ಬಜಿಲ್ ಉಂಡು

ಅದಿಂತೊಂದು ಪಾಟ್ ಉಂಡತ್ತೆ ಹೆಂಗ್ ಮೆಷಿನ್ ಮಾತ್ರ ಪದ ಇದ್ದೀನಿ ಮೆಷಿನ್ ಅಂದೊಂದು ಒಂದೊಂದು ಪಾಟ್ ಉಂಡತ್ತೆ ಹೆಂಗ್ ಪದಲಿ ತಿರ್ತದ ಅಡೀತಾ ಅಡ್ಡ ಪಾಡು ನಾ ನತ್ತುಣೆ ಅಡ್ಡ ಪಾಡಿನ ಅವಲೆ ಗಹನ್ ತುಯ್ ಇನ್ನೆಟ್ಟು ಜಿನ ಯಾ ಅಡ್ಡೆ ಪಾಡು ಎತ್ತ ಗಂಡ ಎಲ್ಲ ಜಾಗ ಫೈನಲ್ ಹೆಂಗ್ಲ ಸೇಮ್ ದಡ್ಡೆ ರೆಡಿ ಅಂತಲಿ ಯಾ ಮೇಲ್ ಮೇಲೆ ಪಾಡಿಯಾ ಊರಲ್ಲ ಅರ್ಜೆಂಟ್ ಗಂಟೆ ಎಂಟುವರೆ ಆಯ್ತಲ್ಲ ಮೇಲೆ ಇತ್ತೇ ಶೇವಿಂಗ್ ಮಂದ್ ಬರ್ತೀನಿ ಅಂಚೆ ಅದು ರಬರಪ್ಪ ಓದ್ತೀನಿ ಅಂಚೆನಿಗಲೇ ರೊಟ್ಟಿ ಎಲ್ಲ ಬೈದಾನ ಊರ್ದ ರೊಟ್ಟಿ ಅಜೆ ಕಾರ್ ಸ್ನ್ಯಾಕ್ಸ್ ಒಂದು ಹತ್ತು ಮೂರು ಹಿಗಿನಿ ಇದೆ ಹಾಂ ಹಾಂ ಇನ್ನು ಕಾರ್ ಅವುದ ರೊಟ್ಟಿ ಮಲ್ ಬೂಂದನಾ ಬಾ ಸಾಕು ಬೂನ್ ಅವು ಎಕಡೆ ಅಪ್ಪದೇ ಓದುದುಾ ಆಯ್ತ ಒಂದು ಇತ್ತು ಆಯ್ತಾ ಇಂಚಿನ ಬಿನ ಆಯಿತಾ ಮಿಷಿನ್ದ ಉಂಡದೆ ಅವು ಇತ್ತದುಂಡ ಎಕಡೆ ಈಸಿ ಆಯಿತು ಒಂದು ಏನು ಬಂದು ಮಲ್ತದ್ದು ಮೇರೆ ಎತ್ತೋ ಬೊಕ್ಕ ಬರ್ತೀನಿ ಅವಂಚೂ ಚಪ್ಪೆ ಇತ್ತಾನೆ ಚಪ್ಪೆ ಅದಕ್ಕೆ ರೀ ಬೆಚ್ಚ ಆದರೆ ಅವು ಬಲಾಕಿ ಓದ್ತಾರೆ ಆಯ್ತು ಗಟ್ಟಿ ಹಾಡು ತಿತ್ತು ಐಕೋಸ್ಕರ ಅಂಚ ಪಾಪ ಗಟ್ಟಿ ಹಣ್ಣು ಅಂಚದು ಅದು ನಂದು ರೆಡಿ ಬಂದ್ ಸೊ

ಕುಸ್ವು ಅಭಿ ಹೆಂಚಲ್ಲ ಹೆಂಗದಿ ನಾನು ಸರಿ ಒಂದು ಪೋರ್ಚಿ ಸರಿ ಟೈಟ್ ಬೈದಿಯಾರಾ